Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி அரிசிலாம் ஊற வச்சு கஷ்டப்படாமல் ரவை வச்சு ரொம்ப ஈஸியாக பஞ்சு போல் சாஃப்டாக சூப்பர் டேஸ்ட்டான அப்பம் ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். கூடவே ஒன்றேகால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சி நல்லா கொதிக்க ஆரம்பிக்கணும். வெல்லம் இது போல் கொதிக்க ஆரம்பித்ததும் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நம்ம கொதிக்க விட்டுடலாம். பதம் எதுவும் வர வேண்டாம். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அடுத்ததாக ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு பிஞ்சு போல் உப்பு சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே வெல்லம் கரைச்சி வச்சுருந்தோம்ல, அந்த தண்ணியை சூட்டோடு சேர்க்கக்கூடாது. ஒரு லைட்டாக சூடு இருக்கும்போது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கும்போது ரொம்ப ரவெல்லாம் பேஸ்ட்டாக அரைப்படணும்னு இல்லை, இது போல் லைட்டாக ஒரு தரியோடு இருக்கும்போது டேஸ்ட் நல்லாவே இருக்கும். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ நான் மாற்றி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம ரவை சேர்த்ததுனால ஒரு பத்து நிமிஷம் மட்டும் நம்ம இதை மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். நமக்கு இப்போ மாவு இது போல் ஒரு கன்சிஸ்டன்சியில் தான் இருக்குது. அடுத்ததாக இது கூடவே ஒரு டீஸ்பூன் போல் கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாம். கூடவே வாசனைக்காக வேண்டி அரை டீஸ்பூன் போல் ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் முழு ஏலக்காய் சேர்க்குறதா இருந்தால் நம்ம அரைச்சி எடுத்தோம்னா அந்த டைமில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இது போல் நல்லா கலந்துட்டு இது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துருக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். சோடா அந்த மாவோட நல்லா கலந்து வர மாதிரி இது போல் கலந்து எடுத்துக்கோங்க. மாவு இப்போ கொஞ்சம் நமக்கு லூஸாக இருந்த மாதிரி இருக்குது. அதனால இது கூடவே ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்து கலந்து எடுத்துருக்கிறேன். மாவும் நமக்கு இது போல் ஒரு கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. உங்களுக்கு பார்த்தா தெரியும். தேவைப்பட்டால் மட்டும் நீங்கள் கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. ரவை கோதுமை மாவை பொறுத்து தண்ணியோட அளவு வந்து மாறுபடலாம். இப்போ நம்ம இதை சுட்டு எடுத்துக்கலாம். நான் இங்கே கடாயில் எண்ணெய் சூடாக எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்துக்கலாம். ஃப்ளேமை ஓரளவு மிதமான ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது போல் நம்ம சேர்த்ததும் அது தானாகவே நல்லா ஃப்ளோட் ஆகி பொங்கி வரும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவு பொங்கி வந்திருக்குதுன்னு. நல்லா பந்து போல் சூப்பர் சாஃப்டாக நல்லாவே இருக்கும் இந்த அப்பம் டேஸ்ட்டுமே. நல்லா ஒரு பக்கம் வெந்ததும் மறுபக்கம் திருப்பி போட்டுடலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததும் நம்ம இதை எடுத்துடலாம். இது போலவே நம்ம மீதி இருக்கிற எல்லா மாவையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்பவே சுலபமாக செய்யக்கூடிய ஒரு அப்பம் ரெசிபி. இது போல் karthigai deepam special appam recipe, அரிசியில் பண்ண அப்பம் ரெசிபிலாம் நம்ம சேனலில் இருக்குது. லிங்க் எண்ட் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறேன். தேவைப்பட்டால் செக் பண்ணிக்கோங்க.
இப்போ நான் இது மீதி இருக்கிற எல்லா மாவையுமே நான் ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கிறேன். எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்பவே சூப்பராக வரும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கக்கூடாது. ஹை ஃப்ளேமில் வைக்கும்போது வெளியே சீக்கிரமாகவே வெந்துடும், ஆனால் உள்ளே வேகாது. சிம்மில் வைக்கும்போது நல்லாவே எண்ணெய் குடிக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சே செஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்துருக்கிற கடாயோட சைஸுக்கு தக்கன சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் இப்போ எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதுலேருந்து ஒன்று எடுத்து காமிக்கிறேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்தளவு சாஃப்டாக இருக்குதுன்னு. நல்ல சாஃப்டாக சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த ரவா அப்பத்தை நீங்களும் இந்த வர கார்த்திகை தீபத்துக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெசிபி வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பை.